மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது தொடர்பாக உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விளக்கம் கேட்ட விவகாரத்தில் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கரன். வணக்கம் பாஸ்கரன். மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதில் என்னென்ன விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக ஏற்கனவே தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட்ட அந்த சட்ட மசோதாவுக்கு உச்சநீதிமன்றம் வந்து அனுமதி கொடுத்ததன் அடிப்படையில தமிழக ஆளுநர் வழக்கு மற்றும் முன்னுதாரணங்களை உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே வழங்கப்பட்ட தீர்ப்பை அரசியலமைப்பு நிலைப்பாட்டையும் தகர்க்கக்கூடிய முயற்சியில தான் மத்திய அரசு வந்து ஈடுபடுகிறது. இது வன்மையான கண்டனத்துக்கு உரியது என்பதையெல்லாம் தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மக்களுடைய ஆணையை குறைத்து மதிப்பதற்கும் அதே நேரத்துல பாஜகவுடைய கட்டளைப்படி தமிழக ஆளுநர் செயல்பட்டார் என்பதையும் இந்த முயற்சிகள் என்பது தெளிவாக அம்பலப்படுத்துகிறது என்பதையும், ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை மத்திய அரசினுடைய முகவர்களாக செயல்படக்கூடிய ஆளுநர்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து பலவீனப்படுத்தும் முயற்சியில் வந்து தொடர்ந்து மத்திய அரசு ஈடுபடுகிறது. இதன் காரணமாக அரசியலமைப்பினுடைய இறுதி தீர்ப்பான உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து நேரடியாக விடப்பட்ட சவாலாகவே கருதுகிறேன் என்பதையும் தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆளுநருடைய செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் எதிர்ன இந்த ஆட்சேபனை இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டிதான் இந்த பதிவு வந்து மேற்கொண்டிருக்கிறார். மாநில சுயாட்சிக்கு ஒரு தெளிவான அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது, இதை நாங்கள் எதிர்கொண்டு அதிலும் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறதையும் தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த மோசமான சூழ்நிலையில அரசமைப்பை பாதுகாக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டத்தில் போராட்டத்துல பாஜக மற்றும் அனைத்து மாநிலங்களில் அந்த கட்சி தலைவர்களையும் இணையுமாறும், பாஜக அல்லாத அனைத்து மாநிலங்களுடைய கட்சி தலைவர்களும் இணையுமாறும், இந்த போரை நாம் வந்து முழு பலத்தோடு எதிர்த்து போராட வேண்டும் அப்படிங்கிறதையும் தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டி மத்திய அரசுடைய நடவடிக்கைகளுக்கு கடும் கண்டனை தெரிவித்திருக்கிறார். குடியரசுத் தலைவருடைய குறிப்பை கேட்கிறேன் என்பதையும் தமிழக முதலமைச்சர் சுட்டிக்காட்டி உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்புக்கு எதிராக மத்திய அரசு செயல்படுகிறது செயல்பட்டு வருகிறது என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டிதான் இந்த பதிவை மேற்கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
நன்றி பாஸ்கரன் உங்களுடைய விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.